நேர கர்ப்ப கிரகத்திற்கு வந்துடும். அப்ப கர்ப்ப கிரகத்திலே வழிபாடுகள் எல்லாம் செய்யும். அந்த கர்ப்ப கிரகத்தில் வரக்கூடிய ஜீவன் அடுத்ததாக விதஸ்கம்பம், கொடிக்கம்பம்னு சொல்லுவோம். இல்லைன்னா பலிபீடம். சில ஆலயங்கள்ல கொடிக்கம்பம் இருக்கும், இல்லைன்னா பலிபீடங்கள். அப்ப அந்த பலிபீடத்தில் அந்த ஜீவன் வந்து உட்காரும். நாம மூலாலயத்திலே உயிர் ஊட்டப்பட்ட அந்த ஜீவன் பலிபீடத்துல வந்து உட்காரும். அடுத்ததாக கடைசி பகுதி என்ன செய்யும்? மறுபடியும் பீமருத்ரனாக பீமருத்ரணியாக அந்த கோபுர விமானத்துல போய் அந்த இறை சக்தி உட்காரும் பொழுது நாம் அந்த திருப்பணியை துவங்குறோம், நிறைவு. அப்ப அந்த பன்னிரண்டு வருடத்தின் நிறைவாக சுவாமியுடைய இறை சக்தி எங்க போய் உட்காரும்? கோபுர விமானத்தில். அப்ப அந்த கோபுர விமானத்தில் இருக்கக்கூடிய இறை சக்தியை நம்ம வெளியேறாமல் கலாகர்ஷணம் செய்து பாலஸ்தாபனம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்தினுடைய திருப்பணிக்காக பாலஸ்தாபனம் செய்து அந்த இறை சக்தியை தனியா ஒரு இடம் அமைத்து அந்த இடத்துல அந்த இறை சக்தியை வச்சு நம்ம பூஜைகள்லாம் செஞ்சுட்டு வருவோம். அதற்கு அடுத்தபடியாக அந்த இறை சக்தியின் மூலமாக அந்த திருப்பணி நிறைவு பெற்றவுடன் நம்ம அந்த குடமுழக்கு விழாவிற்கான நாள், நட்சத்திரம், இந்த நாள், இந்த தேதி, இந்த நட்சத்திரம், நேற்ற ஜீவன்கள் எல்லாம் ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தம் இவ்வளவு இருக்கு. ஒரு கும்பாபிஷேகம்னா சாதாரண விஷயம் இல்லை. அப்ப அந்த குடமுழக்கு விழா இந்த நாள், இந்த தேதி, இந்த நட்சத்திரத்திலே ஒரு சுப வேளையிலே நாம் அந்த லக்னத்துல கோபுர விமானத்துல குடமுழக்கு. அப்ப அதற்கான முக்கிய பங்கு எந்த இடத்துல கொடுக்கிறோம்? முதல்ல ஒரு ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஜீவன் மூலாலயத்தில் இருக்கு. அப்ப மூலாலயத்திலிருந்து பாலாலயத்திற்கு போகும். பாலாலயத்திலிருந்து மறுபடியும் என்ன செய்யறோம்? யாகாலயம் அப்படின்னு சொல்றோம். இந்த யாகசாலை என்னன்னு சொல்றோம்? யாகாலயம். அப்ப யாகாலயத்தில் இருக்கக்கூடிய இறை சக்தி அந்த ஜீவனை மறுபடியும் ஒரு தர்பை கயிறு, பட்டு நூல் கயிறு எல்லாம் போட்டு சுவாமியுடைய ஜீவனை ஸ்பரிசாகுதி என்று சொல்லக்கூடிய மூன்று பாகங்களாக ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவதத்துவம். ஆத்ம தத்துவம் என்று சொல்லக்கூடிய பிரம்மன் அதிபதியாக விளங்கக்கூடிய சாமி, வித்யா தத்துவம் என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு அதிபதியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி, சிவதத்துவம் என்று சொல்லக்கூடிய சிவபாகம் அதிபதியாக விளங்கக்கூடிய கௌரி. இந்த மூன்று தத்துவங்களாக சுவாமிக்கு தயிர் தர்ப்ப கயிறும் பட்டுநூல் கயிறு எல்லாம் போட்டு நாளை காலை ஸ்பரிசாகுதி. ஸ்பரிசம் என்றால் தொடுதல், ஆகுதி என்றால் அக்னி, நாடி என்றால் உயிர், சந்தானம் என்றால் இடுதல். இந்த உயிர் என்ன செய்யும்? ஜீவனாகப்பட்டது யாகாலயத்திலிருந்து மூலஸ்தானத்துக்கு கொண்டு போய் செலுத்தக்கூடிய வைபவம் ஸ்பரிசாகுதி.